Hello friends, welcome to our CASUAL WITH B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து எப்படி வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, திரும்பவும் வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம், என்னென்ன வழிகள் இருக்குது அப்படின்றத ப்ரூஃபோட அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனோட சொல்ல போகிறேன். இந்த வீடியோ லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு கேஎம்யூடின்னு சர்ச் பண்ணாலே ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்ஸ் வரும். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வெப்சைட் வரும். இதில் தான் வந்து நம்மளை உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை அறிய, அதாவது உங்களோட அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கணுன்னா ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணணும். பட் இதில் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, அதற்கான ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க இல்லையா, யார் யாரெல்லாம் அதுக்கு அதுக்கு வந்து பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்களோ, சப்போஸ் ஆர்ஐயாக இருக்கலாம், இல்லை தாலுக்கா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம், கலெக்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர் ஆஃபீஸராக இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் தான் இது வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அவங்களுக்கும் இல்லை சமூக நலத்துறையில் இருக்கிற அவங்களுக்குமே தான் வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. அதிகாரிகள் உள்நுழைவு அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவங்களுக்குன்னு ஒரு ஐடி பாஸ்வேர்டு இருக்கும். அதை வச்சு ஓப்பன் பண்ணி அவங்க தான் அதை வந்து பார்க்க முடியும். சரியா? இதை வந்து நீங்கள் நேரில் என்ன போயிட்டு விசாரிங்க, அந்தந்த சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்ஸ் தான் அதை வந்து பார்க்க முடியும். இது ஒரு ஆப்ஷனு. அதுக்கப்புறம் இந்த த்ரீ பேஸ் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து குறை தீர்வு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, லாஸ்ட்டாக வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நவம்பர், அக்டோபர், டிசம்பரில் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. சரியா? அதில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் யார் யாருக்கெல்லாம் வரலையோ அவங்கெல்லாம் புதுசாக வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குறை தீர்வு மேல்முறையீடு வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க. வராதவங்களுக்கு மேல்முறையீடு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. ஓகேவா? அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதில் மேல்முறையீடு வந்து பண்ணிக்கலாம். அந்த ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சவங்க மட்டும். சரியா? உங்களோட பேர், குடும்பத் தலைவரோட பேர், அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் உங்களோட ரேஷன் கார்டு நம்பரு. ஓகேவா? இது எல்லாத்தையுமே போட்டு நீங்கள் கண்டிப்பாக அங்கே மனு கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபியும் வந்து செ சென்ட் ஆகும். சரியா? அந்த மொபைல் நம்பர் நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுங்க, அதுக்கு வந்து சென்ட் ஆகும். நீங்கள் தவறான இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயே வந்து காமிச்சிடும். சரியா? நீங்கள் வந்து இந்த நம்பர் மொபைல் நம்பர் வந்து கொடுக்கல, இல்லை இந்த ரேஷன் கார்டு நம்பர் வந்து நீங்கள் கொடுக்கல அப்படின்ற மாதிரி. சரியா? விண்ணப்பிச்சவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே, அந்த மாதிரி இப்போ ஓடிபி எடுத்து போட்டு அதுக்கப்புறம் குறை தீர்வு வகை, இதில் ஒரு ரெண்டு மூணு ஆப்ஷன் வரும். புதிதாக அதில் வந்து ஏதாச்சும் ரிஜெக்ட் ஆனதுனால வந்து விண்ணப்பிக்கிறவங்க, இல்லை புதிதாக விண்ணப்பிச்சவங்க, இல்லை வந்து வருமான வரி இதனால ரிஜெக்ட் ஆனவங்க, அது என்ன ரீசனு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் கேட்டுட்டு அதில் இங்கே நீங்கள் ப்ரீஃபாக வந்து அதை பற்றி வந்து ஏதாச்சும் கண்டென்ட் வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரிங்க நான் வந்து எனக்கு நீங்கள் ரிஜெக்ட் பண்ண மாதிரி, பட் எனது வந்து தப்பாக எதுவுமே வந்து கிடையாது, எல்லாமே எலிஜிபிலிட்டி கரெக்டாக இருக்குது, அதனால் வந்து எனக்கு அப்ரூவல் கொடுங்க அப்படின்ற மாதிரி அதில் ஏதாச்சும் நம்ம மென்ஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் அதுக்கு ஏதாச்சும் டாக்குமெண்ட் ப்ரூஃப் ஏதாச்சும் இருந்தாலுமே அதை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
அதுவுமே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? இதுவும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஆல்ரெடியே கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன், யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்கும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி. சரியா? அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஏன்னா வந்து எலிஜிபிள் இல்லாதவங்க வந்து அப்ளை பண்ணால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி எல்லாருக்கும் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி யாரும் வந்து சொல்லலை. சரியா? அதனால் வந்து இன்னி வரலும் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ப்ரொசீஜரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொரு ஆப்ஷனு சிஎம் செல்லில் வந்து ஏதாச்சும் மனுக்கள் வந்து கொடுக்கலாம். இதில் வந்து சிஎம் செல்லுன்னு கூகுளில் வந்து சர்ச் பண்ணாலே உங்களுக்கு ஒரு வெப்சைட் வந்து வரும். சரியா? ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து உங்களோட குறைகளை வந்து தெரிவிக்கலாம். சரியா? இதில் வந்து ஃபைல் கிரேவன்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அக்கௌண்ட்டை வந்து கிரியேட் பண்ணி, அந்த அக்கௌண்ட்லாம் இப்போ ஒன்றும் இல்லை, உங்களோட பேர் மொபைல் நம்பர் கொடுத்தா ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்து லாகின் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மனு கொடுக்குற மாதிரி தான். சரியா? இந்த மாதிரி எனக்கு வந்து வரல, அதனால் இதுக்கு வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்ற மாதிரி அது ஒரு மனுவாகவும் நீங்கள் வந்து சமர்ப்பிக்கலாம். சரியா? இதுவுமே வந்து ஒரு ஆப்ஷன். சரியா? அதுவுமே வந்து நீங்கள் வந்து தாராளமாக பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரீசெண்டாக எல்லா பூத்துலேயும் வந்து அதை கேம்பெயின் வந்து பண்ணின்னு இருந்தாங்க. இப்போவும் வந்து இன்னும் ஃபுல் ஆகலை. ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் போயிட்டு அதனோட ஃபார்ம்லேயும் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து வச்சுன்னு இருப்பாங்க. இந்த ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணி கொடுக்குறதும் நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஃபார்மில் போயிட்டு நம்மளுக்கு தேவையானது வந்து என்ன, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். சரியா? இந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து இங்கே ஃபில்அப் பண்ணி வந்து கொடுங்க. இங்கே டிக் மார்க் கொடுத்துட்டு நீங்கள் வந்து எனக்கு இன்னும் வந்து வரல, அதனால் வந்து எனக்கு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி அதனோட திட்டத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லலாம், உங்களோட விருப்பத்தை. சரியா? உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்ற ஒரு ஸ்கீமு. இந்த ஃபார்ம் வந்து நேரில் தான் வந்து கிடைக்கும். நீங்கள் நேரில் போயிட்டு வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுங்க. இப்போதைக்கு இதெல்லாம் தான் வந்து ஆப்ஷனு. மற்றபடி எந்த ஆப்ஷனுமே வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லலை. ஃபேக்காக நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே நம்பாதீங்க. இப்போதைக்கு கரண்ட்டில் இருக்கிற ஒரே வழிகள் இது இது மட்டும்தான். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி எலிஜிபிள் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதனோட லிங்க் கொடுக்குறேன், என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்குது இல்லைன்றதை அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.